சென்னை பெருங்குடி குப்பை கிடங்கில் கிடந்த கை கால்கள் யாருடையது என தற்போது அடையாளம் தெரிய வந்திருக்கிறது. தொடர்ந்த விவரங்களை செய்தியாளர் அன்சர் அலியிடம் கேட்கலாம். அன்சர் அலி, முழு விவரம் என்ன?
சுதர்சனா, கடந்த 21ஆம் தேதி பெருங்குடி குப்பை கிடங்கில் ஒரு பெண்ணினுடைய கை மற்றும் 2 கால்கள் கண்டெடுக்கப்படுகின்றன. அந்த உடலின் பாகங்களை கொண்டு இது யாராக இருக்கக்கூடும் என்கிற அடிப்படையிலும் இந்த உடல் பாகங்கள் துண்டித்து வீசப்பட்டது தொடர்பாகவும் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வந்திருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் இந்த உடல் பாகங்கள் வள்ளுவர் கோட்டம் பகுதியிலிருந்து வந்திருக்கக்கூடும் என்கிற அடிப்படையிலும் விசாரணை நடைபெற்றது. 3 தனிப்படைகளும் அமைக்கப்பட்டிருந்தன. தனிப்படைகள் தொடர்ந்து விசாரணை நடத்தி வந்த சூழ்நிலையில் தற்பொழுது ஜாபர்கான்பேட்டையை சேர்ந்த ராமகிருஷ்ணன் என்பவர் இந்த கொலையை செய்து உடல் பாகங்களை துண்டித்து வீசியிருக்கிறார் என்கிற தகவல் கிடைத்திருக்கிறது. ராமகிருஷ்ணனும் அவரது மனைவி சந்தியாவும் ஏற்பட்ட தகராறின் காரணமாக கொலை செய்து இந்த உடல் பாகங்களை துண்டித்து அவர் வீசியிருக்கிறார் என்று தற்பொழுது தகவல் வெளியாகி இருக்கிறது. தொடர்ந்து ராமகிருஷ்ணனிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது. ராமகிருஷ்ணன் மற்றும் சந்தியாவிற்கிடையே அடிக்கடி தகராறு ஏற்படும் என்றும் இதனால் சந்தியா அடிக்கடி ஊருக்கு சென்று வருவார் என்றும் கூறப்படுகிறது. சந்தியா அது போன்று ஒரு பிரச்சனையின் காரணமாக ஊருக்கு சென்று வந்த இடத்தில் ராமகிருஷ்ணன் மற்றும் சந்தியாவுக்கிடையே பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. இதனால் சந்தியாவை கொண்டு ராமகிருஷ்ணன் துண்டு துண்டாக உடல்களை வெட்டி வள்ளுவர் கோட்டம் பகுதியில் வீசியிருப்பது தற்போது கண்டறியப்பட்டிருக்கிறது.
அன்சர் அலி, தற்போது ராமகிருஷ்ணன் கிட்ட விசாரணை நடைபெற்று வருவதா சொன்னீங்க. அவர் மீது என்னென்ன பிரிவுகள் கீழே காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள்?
தற்பொழுது பள்ளிக்கரணை காவல் நிலையத்தில் விசாரணை நடைபெற்று வருகிறது. அவர் மீது தற்பொழுது வரை அவரிடம் விசாரணை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. வழக்குகள் இன்னும் பதிவு செய்யப்படவில்லை என்கிற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிறது. இவர் மீது கொலை முயற்சி வழக்கு, கொலைக்கான வழக்கு பதிவு செய்யப்படலாம் என்று கூறப்படுகிறது. தற்போது வரை இந்த வழக்கில் என்னென்ன பிரிவுகளின் கீழ் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்கிற முழு விவரம் கிடைக்கவில்லை. ஏனென்றால் மிகவும் பெரிய பூதாகரமான பிரச்சனையாக இது பார்க்கப்பட்டது. சென்னையில் இது போன்ற ஒரு சம்பவம் நடந்து அந்த சம்பவத்தில் காவல்துறையினரின் அடுத்தடுத்த நடவடிக்கைகள் என்ன, கிட்டத்தட்ட 2 வாரங்களாக இது தொடர்பாக எந்த தகவலும் கிடைக்காத சூழ்நிலை நிலவி வந்தது. தற்பொழுது இவரை பிடித்திருக்கிறார்கள். இவரிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது. எனவே இது தொடர்பாக பல்வேறு விஷயங்கள் வெளியே கசிந்தால் அடுத்தடுத்த தகவல்கள் என்னென்ன அவர் தரப்போகிறார் என்கிற உள்ளிட்ட பல்வேறு தகவல்களை எதிர்நோக்கி காத்திருக்கிறார்கள். எனவே காவல்துறையினர் இந்த விசாரணை குறித்தும் அவர் அடுத்து அந்த கை 2 கால்கள் மற்றும் ஒரு கையை எங்கே வீசி எறிந்திருக்கிறார், மீதமுள்ள உடல் பாகங்களை எங்கே வீசியிருக்கிறார் என்பது உள்ளிட்ட தகவல்களை தெரிவித்திருப்பதாகவும், ஆனால் அது தொடர்பாக இன்னும் தகவல் கசியாத வண்ணம் காவல்துறையினர் தொடர்ந்து பார்த்து வருகிறார்கள். அந்த உடல் பாகங்கள் மீட்கப்பட வேண்டும் முதலில், அதன் பிறகு அரசு ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் வைக்கப்பட்டிருக்க உடல் பாகங்களோடு அவை DNA test மூலம் ஒத்துப்போகிறதா என்று பார்க்க வேண்டும். அனைத்து உடல் பாகங்களும் ஒரே உடலை சேர்ந்ததா என்பதை கண்டறிந்து உறுதி செய்ய வேண்டும். இது போன்ற காரணங்கள் இருக்கிறது. எனவே இது தொடர்பாக நடத்தப்படும் விசாரணை மிகவும் ரகசியமாக தற்பொழுது வரை வைக்கப்பட்டிருக்கிறது. இதுவரை ராமகிருஷ்ணனிடம் என்னென்ன விசாரணை நடைபெற்றிருக்கிறது, அவர் அது தொடர்பாக என்னென்ன தகவல்களை தெரிவித்திருக்கிறார் என்பது கூட வெளிவராமல் காவல்துறையினர் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இன்னும் சற்று நேரத்தில் அந்த விசாரணைகளின் அடிப்படையில் சில தகவல்கள் வெளியே வர வாய்ப்பு இருக்கிறது. அப்பொழுது என்னென்ன பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள், மீதமுள்ள உடல் பாகங்கள் எங்கெங்கு இருக்கிறது என்பது உள்ளிட்ட தகவல்கள் நமக்கு கிடைக்கப்பெறலாம்.
அன்சர் அலி, இந்த கொலை நடந்த போது இந்த கொலையை செய்தது யார் என்பதை கண்டுபிடிக்க முடியாமல் காவல்துறையினர் திணறி வந்தார்கள். தற்போது இதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். என்ன மாதிரியான விசாரணை எல்லாம் அவர்கள் மேற்கொண்டார்கள்? எப்படி இந்த விஷயம் தெரிய வந்தது?
21ஆம் தேதி உடல் பாகங்கள் கிடைத்த பிறகு முதலாவதாக இந்த உடல் பாகங்கள் தொடர்பான விசாரணை மேற்கொள்ள 3 தனிப்படைகள் அமைக்கப்பட்டது. இந்த தனிப்படையினர் ஆரம்ப கட்ட விசாரணையாக இந்த காணாமல் போன பெண்ணின் புகார்களை சோதனை செய்து வந்தார்கள். முதல் கட்டமாக சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இது போன்ற புகார்கள் ஏதேனும் இருக்கிறதா, இந்த குறிப்பிட்ட உடல் பாகங்கள் 30லிருந்து 40 வயதுக்கு உட்பட்ட பெண்மணியினுடையது என்பது கண்ட மருத்துவ அறிக்கையில் தெரிய வந்த பிறகு அந்த வயதை ஒத்த பெண்கள் யார் யார் காணாமல் போயிருக்கிறார்கள், அது தொடர்பான புகார்கள் எங்கெங்கு பதிவாகி இருக்கிறது என்பதை கண்டறிந்து அதனை பரிசோதித்த போது அதில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் எதுவும் கிடைக்கவில்லை. இரண்டாவதாக இந்த உடல் பாகங்கள் வீசப்பட்ட பகுதி வள்ளுவர் கோட்டமாக இருக்கக்கூடும் என்று கண்டறியப்பட்டது. ஏனென்றால் வள்ளுவர் கோட்டம் பகுதியில் இருந்து வந்த லாரியில் இருந்துதான் அந்த குப்பை வீசப்பட்டிருக்கிறது. அந்த குப்பையிலிருந்து இந்த உடல் பாகங்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. எனவே வள்ளுவர் கோட்டம் பகுதியில் போலீசார் தனிப்படையினர் விசாரணை மேற்கொண்டு வந்தார்கள். குப்பைகள் வீசப்பட்ட குப்பை தொட்டிகள் வைக்கப்பட்டிருந்த பகுதிகளில் இருந்த CCTV கேமராக்கள் உள்ளிட்டவற்றை ஆய்வு செய்து வந்தார்கள். அதன் பிறகு இந்த முன்னேற்றங்கள் எதுவும் இல்லாத காரணத்தினால் தொடர்ந்து வட மாநிலங்கள், அதாவது ஆந்திரா, ஒடிசா உள்ளிட்ட பகுதிகளில் இந்த பச்சை குத்தியிருந்த அந்த அடிப்படையில் இந்த உடல் பாகங்களில் இருந்த கூடிய பச்சையின் அடிப்படையில் வட மாநிலத்தவர் குத்தியிருக்கலாம் என்கிற அந்த அடிப்படையில் விசாரணை மேற்கொண்டார்கள். மேலும் தமிழகம் முழுவதும் இந்த உடல் பாகங்களின் புகைப்படங்களோடு அடங்கிய சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டன. இது தொடர்பான தகவல்கள் அனைத்து காவல் நிலையத்திற்கும் அனுப்பப்பட்டு இந்த அடையாளங்களோடு ஏதேனும் பெண் காணாமல் போயிருக்கிறாரா, அது தொடர்பான தகவல்கள் கிடைக்கிறதா என்று ஆய்வு செய்தார்கள். மேலும் தனிப்படையினர் தொடர் ஆய்வு செய்ததில் காணாமல் போனவர்கள் பற்றிய பட்டியலை எடுத்து அந்த பட்டியலில் குறிப்பிட்ட பெண், இந்த வயதை ஒத்த பெண்கள் மற்றும் இந்த அடையாளங்களோடு உடைய பெண்கள் கிடைக்கிறார்கள் என்று ஆய்வு செய்தார்கள். அந்த அடிப்படையில், அந்த அட்டவணையின் அடிப்படையில் ஒரு சில பெண்கள் காணாமல் போன அந்த பெண்களுடைய வயதை ஒத்த பெண்களுடைய குறிப்புகள் எடுக்கப்பட்டு தனித்தனியாக விசாரணை நடைபெற்றது. இந்த விசாரணையின் போதுதான் இந்த இந்த விசாரணையின் போது ஜாபர்கான்பேட்டையைச் சேர்ந்த ராமகிருஷ்ணனின் மனைவி சந்தியாவும் காணாமல் போயிருப்பது காவல்துறையினருக்கு தெரிய வருகிறது. மிகவும் ரகசியமாக அந்த விசாரணையை அவர்கள் முடுக்கி விடுகிறார்கள். தொடர்ந்து இந்த சந்தியா காணாமல் போனது, மேலும் சந்தியா ராமகிருஷ்ணனுக்கு இடையான திருமண உறவு, இது தொடர்பான பிரச்சனைகள், அவர்களுக்கு இடையான பிரச்சனைகள் குறித்து விசாரிக்கும் பொழுது காணாமல் போன அந்த சந்தியா தான், சந்தியாவின் உடல் பாகங்கள் தான் பெருங்குடியில் கிடைக்கப்பெறுகிறது என்பதை உறுதி செய்கிறார்கள். அதன் அடிப்படையில் ராமகிருஷ்ணனை கைது செய்து விசாரிக்கும் பொழுது அவரிடமிருந்தும் அவர் இந்த தனது மனைவியை கொண்டு துண்டு துண்டாக வெட்டி உடல் பாகங்களை வீசியதாக ஒப்புக்கொண்டதாக தகவல் வெளியானது. அதனை அடுத்து ராமகிருஷ்ணன் தற்பொழுது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு தொடர் விசாரணையில் ஈடுபடுத்தப்பட்டு வருகிறார்.